அன்பார்ந்த கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வாங்க பேசலாம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரத்தில் இந்திய அளவில், மாநில அளவில், உலக அளவில் நடைபெற்ற பல்வேறு சம்பவங்களை பற்றி நாம் விவாதிக்க இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் விவாதிக்கப்பட்ட பல்வேறு செய்திகளுக்கு உடனடியாக அரசு தரப்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வாரத்தில் வந்து செல்போன் பயன்படுத்துவதால் ஏற்படக்கூடிய பிரச்சனை பற்றி நாம் விவாதித்திருக்கின்றோம். இதன் அடிப்படையில் பள்ளிகளுக்கு மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு செல்போன் எடுத்து செல்ல தடை விதிக்கப்படுவதாக பள்ளியிலிருந்து பள்ளி கல்வித்துறை வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதே போன்று மதுரவாயல் மற்றும் அதிலிருந்து இணைப்பு பூந்தமல்லிக்கு செல்கின்ற இணைப்பு மேம்பாலத்தில் ஒரு விரிசல் ஏற்பட்டதை உடனடியாக கேப்டன் நியூஸ் தொலைக்காட்சி சுட்டிக்காட்டியதை அடுத்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இது போன்று பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தி இந்த விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் இன்றைக்கு குறிப்பாக தேமுதிக ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதை பற்றி நம்மோடு விவாதத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற திரு விஜயதரணி அவர்களோடு கேட்போம். அதோடு மட்டுமல்லாமல் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அதே போன்று தீக்கதிர் ஆசிரியராக இருக்கக்கூடிய குமரேசன் சார் அவர்களை வரவேற்கின்றோம். வணக்கம் சார். அதே போன்று தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களை வரவேற்கின்றோம். வணக்கம் சார். வணக்கம் மேடம். தேமுதிக வந்து ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து தரலாம்.
ஒன்பது ஆண்டுகள் இந்த கட்சி தமிழகத்தில் சிறப்பாக செயல்பட்டு தற்பொழுது சட்டமன்றத்திலும் நிறைய உறுப்பினர்களை பெற்றவர்களாக எதிர்க்கட்சி அந்தஸ்தோடு இருந்து வருகிறார்கள். இதே போல பத்தாம் ஆண்டு கால் எடுத்து வைக்கும் பொழுது பாராளுமன்றத்தில் இவர்கள் இடம்பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இதை மனமாற எந்த கட்சியும் வளர்ந்து வரக்கூடிய கட்சியை தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் எப்பொழுதுமே நாங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று ஊக்குவிப்பது மட்டுமல்லாமல் நாங்களும் அதற்குண்டான உதவிகள் என்னவென்றோ இதுவரை அனைத்து கட்சிகளுக்கும் செய்திருக்கிறோம். அதுபோல தேமுதிகவுக்கும் நிச்சயமாக உதவி உதவியாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் அவர்களுக்கு மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள். நன்றி சார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்.
அதாவது ஒரு புதிய கட்சி உடனடியாக சட்டமன்றத்திற்குள் நுழைகிற போது இத்தனை இடங்களை பிடித்து வந்தது, அதுவும் அம்மையார் சொன்னது போல எதிர்க்கட்சி என்கின்ற அந்த அந்தஸ்தையே பிடித்தது என்பது மக்கள் அந்த கட்சியின் மீது எவ்வளவு எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது.
இந்த சார்.
அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய இயக்கமாக சரியான தோழமை தோழமைகளை அடையாளம் கண்டு அவர்களோடு தோள் சோர்ந்து நிற்கிற ஒரு இயக்கமாக அது வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஓகே மேடம். இப்போ கேள்வி உங்களிடம் ஆரம்பிக்கிறேன். அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளராக மோடி அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
இதுல ஒரு தரப்பு சொல்ல மோடி அவர்கள் பேரை சொன்னாலே வந்து காங்கிரஸ்க்கு ஒரு ஒரு அதிர்ச்சி அலை ஏற்படக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவித்திருப்பது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அது அதிர்ச்சியெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அந்த அளவில் திரு மோடி அவர்களை அறிவித்திருப்பது எங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு நாங்க நினைக்கிறோம். உண்மையாவே அவரை வேற ஒருத்தர் இல்லாம இவரை வாஜ்பாய் கூட பரவாயில்ல, மக்களுக்கு மோடி யாரு என்பது நன்றாக தெரியும்.
வாஜ்பாய் நல்ல தலைவர், நல்ல தலைவர்.
இப்ப இவரை நீ இவர்களை இவரை வந்து பிரதமர் வேட்பாளராக அவங்க நிறுத்துறாங்கன்னா எங்களை விட சந்தோஷப்படுறவங்க யாருமே கிடையாது.
ம்
காங்கிரஸ் கட்சி ரொம்ப சந்தோஷப்படுது.
இல்ல வரணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஏனென்றால்
நீங்களே நீங்களே வரணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
இல்ல இல்ல ஆமா வந்து வந்தது நல்லதா போச்சு.
இல்ல பிரதமராக வரணும்னு எதிர்பார்க்கல, சந்தோஷப்படுறீங்களா?
பிரதமரா இல்ல பிரதமர் வேட்பாளராக, பிரதமரா வர வேண்டுமா இல்லையான்னு மக்கள் தீர்மானிக்க வேண்டும். அந்த அளவில் பாத்தீங்கன்னா அதற்குண்டான தகுதி என்பது இவரிடம் இருக்கிறதா இந்த கட்சியிடம் இருக்கிறதா என்று பார்த்தால் சில கேள்விகளை நிச்சயமாக முன்னிறுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. என்னவென்றால் இன்னைக்கு குஜராத்தை எடுத்துக்கொண்டால் நீங்க வந்து அவர் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆகுறாரு. ஆனா அந்த ஆண்டே வந்து உடனே ஒரு சம்பவம் நடக்கிறது, ரயில் எரிப்பு சம்பவம். அதை தொடர்ந்து ஒரு ரயட்ஸ் நடக்குது, ரெண்டாயிரம் பேர் கொல்லப்படுறாங்க. ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குது. இதை நிச்சயமாக அதை வந்து வாஜ்பாய் அரசு அன்னைக்கு மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது, ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, பேசாம வேடிக்கை பாக்குறாங்க. இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி புரிகிற மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசா ஒண்ணுமே இல்ல இல்ல முன்ன எதுக்கு சொல்ல வரேன்னா இருங்க இருங்க அந்த சம்பவத்தை நினைவு கூறணும்.
இல்ல அது அது கடந்த காலங்கள் நிறைய பேசியாச்சு. இப்போ இல்ல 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 இதை பற்றி
அந்த அளவில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மோடி சம்பந்தப்பட்ட விஷயம், இரண்டாயிரம் பேர் கொல்லப்படுகிறார்கள் இந்த இந்திய நாட்டில், இந்த குஜராத்தில்.
இல்ல இல்ல அந்த சம்பவங்கள் பேசி முடிக்கப்பட்டது.
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பேசி முடிக்கப்படல, இன்னைக்கு இன்னும் தொடருது.
ஆனால்
என்னன்னா சிரியாவில் ஆயிரத்தி முன்னூறு பேர் கெமிக்கல் வெப்பனால இறந்து போறாங்க. அமெரிக்கா வந்து படையெடுக்கிறாங்க, சிரியா மேல படையெடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்து விட்டது அமெரிக்கா. ஆனா அதை விட கூட எழுநூறு பேர் செத்து போறாங்க, ரெண்டாயிரம் பேர் கொல்லப்படுகிறார்கள் மோடி உடைய நடவடிக்கையால் குஜராத்தில். அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி புரிகிற மத்திய அரசாங்கம்.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் நன்றி.
அந்த சூழ் அந்த சூழ்நிலையில்
அதே போன்று அதே போன்று இலங்கையில் பல லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுதும் கூட அதற்கு கண்டனம் தெரிவிக்காத இந்திய அரசு சிறிய நாட்டினுடைய இந்த படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்தது மாற்று கருத்து உண்டு.
அதாவது இந்திய இந்திய நாடு எடுக்கக்கூடிய இல்ல இல்ல இந்திய நாடு எடுக்கக்கூடிய கண்டனம் என்பது நீங்க வந்து கண்டனம் வேறு, நம்ம நாட்டுக்குள்ளேயே இருக்க ஒரு மாநிலத்துல கொலை நடக்குது.
சார், இதை பற்றி தொடர்ந்து பேசலாம். சார், இது உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
இவங்க ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகும்னா, ஒரே ஒரு வார்த்தையில சொல்றேன், மோடி ஆட்சி இப்ப நீங்க பிரதமர் வேட்பாளர் பிரதமர் ஆகிவிட்டா என்ன நடக்கும்னா, இந்த ரெண்டாயிரம் பேருங்கிறது ரெண்டு லட்சம் பேராவோ இருபது லட்சம் பேராவோ மக்கள் இறந்து போனாங்கன்னா அடுத்த படையெடுப்பு உலக நாடுகள்லாம் சேர்ந்து நம்ம மேல படையெடுப்பாங்க, அதுதான் நடக்கும். அந்த அளவில் இன்னைக்கு படுகொலைகள் நிகழ்வதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருவார் இவர்.
உங்களுடைய
அதை அது வந்து சிறுபான்மை மக்கள் அழிக்கப்படுவதற்கு வாய்ப்புகளை தருவார்.
இல்ல இல்ல உங்களுடைய கருத்துக்கள் தொடர்ந்து பேசலாம் சார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஆகையால் காங்கிரஸ் கட்சி நிச்சயமாக இவர் வேட்பாளராக நிறுத்துவதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறது. இவர் வந்துவிட்டால் இந்த நாட்டில் அழிவு ஏற்படும் என்பதில் இம்மி அளவும் சந்தேகம் இல்லை.
இல்ல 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 சார், நீங்க உங்களுடைய கருத்து
அதற்காக நாங்கள் எதிர்ப்போம். மக்கள் நலமாக வாழ வேண்டும் என்றால், அமைதியாக வாழ வேண்டுமானால் நிச்சயமாக இவர் வருவதனால் உள்ள ஆபத்தை நாங்கள் முன்னிறுத்துவோம்.
சார், உங்களுடைய கருத்துக்கள்.
அவர்கள் வந்தால் மற்றவர்களை வாழ விட மாட்டார்கள், இவர்கள் வந்தால் மற்றவர்களை பேச விட மாட்டார்கள் என்பது ஒன்று. அதாவது பாரதிய ஜனதா கட்சி தன்னை ஒரு மிகப்பெரிய தேசிய இயக்கமாக, மிகப்பெரிய தேசிய கட்சியாக தன்னை சொல்லிக் கொள்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கட்சி காங்கிரசுக்கு ஒரு தன்னை மாற்று தான் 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 என்று முன்னிறுத்துகிற ஒரு கட்சி காங்கிரசுடைய கொள்கைகளை மறுத்து அதற்கான மாற்று கொள்கைகளை சொல்லாமல், காங்கிரசுடைய திட்டங்களை மறுத்து அதற்கான மாற்று திட்டங்களை முன்வைக்காமல் மக்களிடையே அதைத்தானே சொல்ல வேண்டும். அதையெல்லாம் விட்டு ஒரு தனி மனிதரை முன்னிறுத்துகிறது என்றால் இது அந்த இயக்கம் எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது, எவ்வளவு பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். இன்னொரு விஷயம்,
இல்லை சார், இப்போ ஒரு கட்சி என்றால் அதனுடைய தலைவர் யார் என்பதை தீர்மானித்து தானே சொல்லணும், அது நியாயம் தானே. இப்போ காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா யாருன்னே தெரியாத ஒரு சூழல், அப்போ யார் பிரதமராக வருவார் அப்படின்னு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது ஒரு கட்சியினோட கடமை.
அதாவது
அந்த கடமையை பாரதிய ஜனதா செஞ்சிருக்கு இல்லையா?
அதாவது இயல்பாகவே இப்ப ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர் தேர்தலில் நிற்கிறாருன்னா அடுத்து அதுல யாரை பொறுப்பாக்குவாங்கன்னு மக்கள் ஒன்றும் தெரியாமலாம் இல்லை.
பார்லிமெண்ட் உணர முடியும்.
என்ன அதற்கான எத்தனை ஏற்கனவே என்ன இந்திரா காந்தி அவர்கள் தேர்தல் என்ற போது அவர் தான் பிரதமராக வருவார்னு மக்களுக்கு தெரியாதா?
அறிவிக்கல, நாங்க
அப்படி ஒவ்வொன்றா சொல்றேன், என்ன ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரலாம். இன்னொன்று, அப்படி அறிவிப்பது என்பது இந்திய அரசமைப்பு சாசனத்துடைய தேர்தல் ஏற்பாட்டுக்கு விரோதமானது.
எதிரானது
ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவர்களிலிருந்து ஒருவர் தான் பிரதமராக அந்த அணி தேர்ந்தெடுக்க வேண்டும் தவிர இப்படி ஏற்கனவே முன்னிறுத்துவது என்பது ஒரு விதமான மூளைச்சலவை ஏற்பாடு. இது ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகம் அல்ல. ஒன்று. இரண்டாவது, நான் என்ன சொல்றேன், இவரை நீங்க கேக்குறீங்க, இவரை வந்து இந்த பிஜேபி முடிவு செஞ்சிருக்கேன்ட்டு. நரேந்திர மோடியை முடிவு செஞ்சது பிஜேபியா? மனசாட்சியோட பேசணும்ல.
ஆர் எஸ் எஸ்.
ஆர் எஸ் எஸ் முடிவு செய்தது. ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு இவர் தான் வேண்டும் என்று ஏன் அடையாளம் எடுக்கிறார்கள்? அம்மா சொன்னாங்க, வாஜ்பாய் போன்ற இந்துத்துவவாதி தான், ஆனா கொஞ்சம் நிதானமானவர் அப்படின்னு பேர் வாங்கின ஒருத்தர் வேண்டாம், மாறாக அப்பட்டமான மதவாதி, சிறுபான்மை மக்களை ஒடுக்கக்கூடியவர், சிறுபான்மை மக்களை ஒரு அச்சுறுத்தலை வைத்திருக்கக்கூடிய ஒருவர் தான் வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் முடிவு செய்கிறது. அதை பிஜேபி ஏற்கிறது என்பதை அதில் இருக்கிற நுட்பமான ஒரு மதவெறி நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்கின்ற அவருடைய தொலைநோக்கு திட்டத்திற்கு, அதை நோக்கி செல்வதற்கு இன்றைக்கு நாம் நரேந்திர மோடி ஒரு காயாக பயன்படுத்த பயன்படுவார் என்ற கணக்கோடு தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்திய மக்கள், பெரும்பான்மை மக்கள், இந்து மக்கள் உட்பட சொல்கிறேன், அவர்கள் அவர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள், வழிபடுகிறார்கள், அவருடைய கடவுள் வழிபடுகிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் இணக்கமாக வாழ விரும்புகிறவர்கள் அவர்கள் இப்படிப்பட்ட நபர்களை தூக்கி எறிவார்கள்.
தொடர்ந்து பேசலாம். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் இணைப்பில் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நரேந்திர மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது பற்றி உங்களுடைய கருத்து?
அதற்கு முன்பாக தேமுதிக தனது அரசியல் பயணத்தை ஒன்பது ஆண்டு நிறைவு விழாவை கடந்து தொடங்குவதை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் பாரத பிரதமர் வேட்பாளராக நரேந்திர மோடியை அந்த கட்சி அறிவித்திருக்கிறது. அது அந்த கட்சியினுடைய ஒரு முடிவு. அதில் நாம் கருத்து சொல்வதை காட்டிலும் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு இந்தியாவின் பிரதமராக வெற்றி பெற்றால் இந்தியாவில் பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்று இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் நம்புகிறார்கள். குறிப்பாக படித்த இளைஞர்கள் நம்புகிறார்கள். இன்றைக்கு தொடர்ந்து பல மாதங்களாக பல ஆண்டுகளாக இதை குறித்து பேச்சுகள் இன்றைக்கு இந்திய அளவில் நடைபெற்று வருகிறது. இந்த தாக்கம் உலக அளவிலும் இது இந்த தாக்கத்தை நரேந்திர மோடி ஏற்படுத்தியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். வெறுமனே இணையதளம், ட்விட்டர் மட்டுமல்லாமல் இன்றைக்கு சமூகத்தில் அடித்தளத்தில் இருக்கிற சாதாரண மக்கள் கூட காங்கிரஸ் ஆட்சி தொடர்ந்து பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு இந்தியாவின் வரலாற்றில் இல்லாத வண்ணம் மிகப்பெரிய ஊழல்களை இன்றைக்கு உலகம் தெரிந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி பக்கத்தில் பத்து மைல் தூரத்தில் எம் தொப்புள்குடி உறவுகளை ஒன்றரை லட்சம் ஈழ தமிழர்களை கொன்று குவித்திருக்கிறது. ஸ்பெக்ட்ராம் ஊழல் என்றும், நிலக்கரி பேர ஊழல் என்றும், விளையாட்டுகளில் ஊழல் என்றும், சுடுகாட்டு பேர ஊழல் என்று சொல்வது போல் இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டின் ராணுவ வீரர்களுக்கு சவப்பெட்டி செய்ததிலிருந்து அவர்களுக்கான வீடு ஒதுக்கி தந்ததிலிருந்து எல்லாவற்றிலும் ஊழல் மயம் நிறைந்த ஒரு அரசாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில்
சவப்பெட்டி ஊழல் பாரதிய ஜனதா கட்சி பண்ணாங்க,
இல்ல,
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாங்கள் இங்கு வாழ்ற ஏழு கோடி தமிழர்கள் காங்கிரஸை எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், எங்கள் உறவுகளை கொன்று குவித்த ஈவு இரக்கமற்ற கொடியவன் ராஜபக்சவின் மறு உருவமாகத்தான் இந்திய காங்கிரஸ் அரசை பார்க்கிறோம்.
மாத்தி சொல்றாரு.
தமிழ்நாட்டில் இருக்கிற சிறு சிறு அமைப்புகளும் இயக்கங்களும் கட்சிகளும் தமிழர்களும் சாதி கடந்து மதம் கடந்து கட்சி கடந்து ஒன்றாக கூடி இந்திய பேரரசே எங்கள் இனம் அழித்தொழிக்கப்படுகிறது, காப்பாற்றுங்கள் என்று கதறினோம். ஆனால் இந்திய அரசு கண்டுகொள்ளவில்லை. மாறாக எம் இனத்தை அழிப்பழிப்பிற்கு சிங்களவனுக்கு பயிற்சி தந்தது, இன்னும் தந்து கொண்டிருக்கிறது. ராடார் கருவிகளை மட்டும் தந்தோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு எம் தாய் தமிழ்நாட்டு அறுநூறுக்கு மேற்பட்ட தமிழர்களை கொன்று குவித்த அந்த சிங்கள கடற்படைக்கு நாங்கள் இன்றைக்கு ஆயுதம் தாங்கிய இன்றைக்கு போர்க்கப்பலை வழங்குகிறோம் என்று வருகிறார்கள். இவற்றையெல்லாம் என் தாய் தமிழகத்து இளைஞர்களும் தமிழ்நாட்டு மக்களும் ஏன் இந்தியாவில் மாந்தனையில் உள்ள மனிதநேயம் உள்ள மனிதநேயத்திற்காக போராடுகிறவர்கள் அனைவரும் இந்த காங்கிரஸ் கட்சி தூக்கி எறியப்படும் என்று பார்க்கிறார்கள். அப்படி தூக்கி எறியப்படுகின்ற அந்த நேரத்தில் இன்றைக்கு மாற்று அரசாக ஒரு பாரதிய ஜனதா என்கிற ஒரு கட்சி வரும் என்கிற அடிப்படையிலே தான் இன்றைக்கு மோடி முன்னிறுத்தப்படுகிறார். எங்களை பொறுத்தவரையில் எம் இனத்தை அழித்தொழித்த, எம் இனத்தை கொன்றொழித்த, எம் இனம் அழிவதற்கு எல்லா விதத்திலும் உதவி புரிந்த காங்கிரஸ் இந்திய மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பார்வை.
இவர் இவர் இனத்தை பத்தி சொல்றாரு, இவருடைய இனத்தை இனத்தை பத்தி இவர் சொல்றாரு.
உங்களுடைய கருத்துக்களுக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை கொன்று குவித்தவர் தான் மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் என்பதை மறந்துவிட்டு பேசுகிறார்.
இல்ல அவர் ஒரு புறம் மோடி இல்ல இல்ல அவருடைய கருத்துக்கள் சொல்ல வருவது
அது வந்து அது வந்து எவ்வளவு தவறு. இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இலங்கை நாட்டின் பிரஜைகள் ஆஹ் இறந்து போனது இனம் சொல்றாரு. அந்த இனம் நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை இவர் இந்திய அங்கு இலங்கை தமிழர்கள் தமிழ் மீனவர்களிடம் இவர்கள் இணக்கமாக இந்திய மீனவர்களை இணைத்து வைத்து ஒரு ஒப்பந்தம் தயார் செய்வதற்கு தயாராக இல்லாத கட்சிகள் வெறும் அரசியல் பேசுகிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்தியர்கள், இந்தியர்கள் கொல்லப்பட்டார்கள், அதை பத்தி வருத்தமே கிடையாது, எதிர்ப்பும் தெரிவிக்கல. எங்கேயோ இருக்கிற சிரியாவுக்கு அமெரிக்கா படையெடுக்குது. இங்க இந்தியாவுக்குள்ள இரண்டாயிரம் பேர் கொல்லப்பட்ட பொழுது இவர்கள்லாம் எங்கே சென்றிருந்தார்கள்?
இல்ல இல்ல மேடம், இதுல சின்ன என்ன சின்ன திருத்தம்.
இதே பாரதிய ஜனதா கட்சி தானே கொன்று குவித்தது, இதே மோடி தானே கொன்று குவித்தார்.
இல்ல இல்ல பாரதிய ஜனதா இல்ல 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 இப்ப வேல்முருகன் சார் சொன்னது
அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது இவங்களுக்கு. அந்த அளவில் பாத்தீங்கன்னா இவருக்கெல்லாம் அதை பத்தி எந்த உணர்வும் கிடையாதா?
இல்ல இல்ல வேல்முருகன் வேல்முருகன் சொன்னதுடைய
தேசப்பற்று கிடையாதா? இந்தியன் என்ற எந்த உணர்வும் இல்லாம இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாம் இன உணர்வு என்று சும்மா ஏன் பறைசாத்திக்கிறாங்க? முதல் இந்தியன் என்ற உணர்வு இவர்களுக்கு வர வேண்டும்.
இந்திய நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் முதலில் நான் தமிழன், அதற்கு பிறகுதான் இந்தியனாக இருப்பதா இந்திய தமிழனாகவே வாழ்வதா என்பதை குறித்து.
இந்தியன் என்ற உணர்வை நீங்கள் முதல் பெறுங்கள், அப்புறம் நீங்க இனம் சார்ந்த உணர்வுகளை பேசுங்கள்.
இல்ல இல்ல இல்ல.